முதலாளி அம்மாவின் மகள் வித்யா தன்னுடைய தோழிகளான வனிதா, லேகாவை அழைத்து, இதை கொஞ்சம் பாருங்கடி, இதோ இந்த ஜோதி போட்டிருக்கால அந்த ட்ரெஸ் என்னோடதுதான் தெரியுமா, இது ரொம்ப பழசா போயிடுச்சு, அதனால எங்க அம்மா கிட்ட எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்கல, இனிமே இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். உடனே எங்க அம்மா அதை எடுத்து இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இவரோட பெரியம்மா எங்க வீட்டுல வேலை செய்யறாங்கல்ல, அதான் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுவும் சும்மா கொடுக்கல, இதோ இந்த காலுக்கிட்ட, அப்புறம் இந்த தோள்பட்டை கிட்ட, இந்த கழுத்துக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், கிழிச்சிட்டு தான் கொடுத்தாங்க. இதோ பாரு, அவ கூட அதை ஒட்டு போட்டு தான் தச்சிருக்கான். ஏன்னா இதுல கலர் கூட வெளியே போகல, நல்லா தான் இருக்கு. அதனால இதை அப்படியே கொடுத்துட்டா அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னு எங்க அம்மா சொன்னாங்கன்னு அந்த வித்யா கிளாஸ்ல வச்சு எல்லா பொண்ணுங்க முன்னாடியும் கிண்டலா சொன்னா பெரியம்மா. அப்ப எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு தெரியுமா, அழுகலையா வந்துச்சு. நாம ஏழையா பிறந்து நீ அவங்க வீட்டுல வேலை செய்யறது தானே இந்த வித்யா இப்படியெல்லாம் பேசுறான்னு தன்னுடைய பெரியம்மாவின் தோள் மேல சாய்ந்தபடி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கும் தன்னுடைய குழந்தை போல வளர்த்து வரும் தங்கையின் குழந்தைக்கு என்ன பதில் சொல்லி தேத்துவதென்று தெரியாமல் அவளை சேர்த்து அணைத்தபடி சத்தமில்லாமல் தானும் அழுதாள் கற்பகம். இன்று இந்த குழந்தையின் அழுகைக்கு காரணமான அதே பணம்தான் சந்தோஷமாய் தங்கள் தாய் தந்தையுடன் வாழ்ந்து வந்த அந்த குழந்தைகள் இன்று பெரியம்மாவான இவளிடம் தஞ்சம் புகவும் காரணம். குடிசையில் வாழ்ந்தாலும் முறையாக ஒரு வேலையை செய்து குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருந்தார்கள் ஜோதியின் அம்மாவும் அப்பாவும். யார் கண் பட்டதோ திடீரென ஒரு நாள் மார்பில் வலி என்று மருத்துவமனைக்கு சென்ற கற்பகத்தின் தங்கை அவளுக்கு வந்திருப்பது உயிர்கொல்லி நோயான மார்பக புற்றுநோய் என்பதை அறிந்து உடைந்து விட்டாள். அவர்கள் குடும்பத்தில் அன்பையும் பாசத்தையும் அதிகமாக கொடுத்த இறைவன் அதுபோல காசையும் பணத்தையும் கொடுக்காததால் அவளை காப்பாற்ற முடியாமல் போனது. என்னை எத்தனை முயன்றும் பணம் புரட்ட முடியாமல் கண் முன்னே அவளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நோய்க்கு பறிகொடுத்து விட்டு குடும்பமே அழுது கொண்டிருக்கும் போது உசுருக்கு உசுரான என் பொண்டாட்டியை என்னால காப்பாற்ற முடியலையே, பாலா போன அந்த காசு பணம் இல்லாததால என் குடும்ப குத்து விளக்கே நான் பறி கொடுத்துட்டேனே, இனிமே நான் இருந்து என்ன பண்ண போறேன், சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போச்சுன்னு சொல்லுவாங்களே என்று மனைவியை இழந்த சோகத்திலேயே பைத்தியக்காரனாய் புலம்பிக் கொண்டிருந்த ஜோதியின் அப்பா ஒரு நாள் மனதில் இருந்த தைரியத்தையும் இழந்தவனாக போய் இரு குழந்தைகளையும் நிராதரவாக விட்டுவிட்டு ஒரு நாள் தன் வாழ்வையே முடித்து கொண்டான். அன்றிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருந்து வளர்ப்பவள்தான் பெரியம்மாவான கற்பகம். காசு பணத்துக்காக சொந்தங்களை மதிக்காத மனிதர்கள் மத்தியில் காசு பணம் இல்லாவிட்டாலும் மனம் நிறைய தூய்மையான அன்போடு தன் தங்கையின் குழந்தைகளையும் தன் குழந்தைகளோடு சேர்த்து வளர்த்து வருகிறாள். அவள் வேலை செய்யும் வீட்டில் முதலாளி அம்மா, இந்தா கற்பகம், இந்த ட்ரெஸ் எல்லாம் என் பொண்ணுக்கு சின்னதா போயிடுச்சு, வேணா உன் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடு என்று ஒரு பை நிறைய அள்ளி கொடுக்கவும் அந்த பையை போலவே அந்த அம்மாவின் மனமும் பெரிதாக இருக்கும் என்ற எண்ணத்தில் சந்தோஷமாக வாங்கி வந்து தன்னுடைய குழந்தைக்கு கொடுத்தாள். ஆனால் அந்த அம்மாவின் இனிப்பான உதட்டுக்கு பின் இப்படி ஒரு கசப்பான மனம் இருக்கிறதை உணர்ந்ததும் கற்பகத்துக்கு மனம் மிகவும் வலித்தது. பெரியம்மா, இனிமே இதை நான் போடவே மாட்டேன். ஸ்கூல்ல எல்லோரும் இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி கிண்டலாக பார்த்தாங்க. நீ இதை அவங்க கிட்ட கொடுத்துடு, உங்க ட்ரெஸ்ஸை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு வந்துடு பெரியம்மா என்று அந்த குழந்தை சொல்ல, என்ன சொன்ன? அந்த குழந்தையை பார்த்து, அது எப்படிமா நாம சொல்ல முடியும் என்று விரக்தியாய் சிரித்தாள் கற்பகம். அப்படி அவர்களை எதிர்த்து பேசிட்டு அப்புறம் அவங்க கிட்ட எப்படி நான் வேலை பார்க்க முடியும், அவங்க வேலையை விட்டு போக சொல்லிட்டா நமக்கு இன்னும் கஷ்டமாகிடுமே. பணம் இருக்கிற வீட்டுல குணம் இருக்கும்னு நம்பிதான் அவங்க ஒரு கையால கொடுத்தத நான் சந்தோஷமாக ரெண்டு கையாலையும் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அந்த பழசா போன துணியை கூட அப்படியே கொடுக்க கூடாதுன்னு அதை கிழிச்சிட்டு கொடுத்துருக்காங்களே, நாம அதை ஒட்டு போட்டு தான் உடுக்கணும்னு நினைக்கிற இவங்களை என்ன சொல்றது எனக்கே தெரியல. அது மட்டும் இல்லம்மா, வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இவங்க இப்படி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத கூட தம்பட்டம் அடிச்சு கேலியாக பேசுறதுக்கு பதிலா இவங்க கொடுக்காமலே இருந்திருக்கலாம். நாம ஏன் பணக்காரங்களா பிறக்கலன்னு கேட்டியே, அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாப்பா, உன் ஆள் மனசுல பதிஞ்சு வச்சுக்கோ. நாம பணக்காரங்களா பிறக்காம ஏழையா பிறந்தது நம்ம தப்பு கிடையாது. ஆனா இந்த உலகத்தை விட்டு போகும்போது நாம ஏழையாகவே போனோம்னா அது நம்ம தப்பு தான். அதுக்காக எந்த தப்பான வழியிலையும் பணத்தை சேர்த்து பணக்காரன் ஆகணும்னு நான் சொல்லல. நீ நல்லா படிக்கணும். படிப்பு தான் உன் வாழ்க்கையே உயர்த்தும். அதோட பண்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோ இந்த முதலையம்மா கிட்ட பணம் கொட்டி கிடந்தும் அவங்க கிட்ட குணமில்லாததானே நம்ம மனசு அவங்க மேல இருந்த மரியாதையை இழந்து போயிடுச்சு. அதே போல இன்னைக்குமே நீ நடந்துடக்கூடாது. நல்ல படிப்பறிவும் கடினமான உழைப்பும் எல்லோருக்கும் உதவுற நல்ல குணமும் அன்பான பண்பான மனசும் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாதது அந்த பணமும் தானே உன்னை தேடி வரும். புரியுதா பாப்பா? கற்பகம் சொல்ல சொல்ல ஜோதியின் கண்களில் ஒரு புதிய ஜோதி தெரிய, இனிமேல் அது அவள் வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் கற்பகம் நிம்மதியாக சிரித்தாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.